2261 இது கிடையாது.
இல்லை சார், நிர்வாகம் சொல்லுங்கள் சார்.
ஸ்ரீவைகுண்டத்துக்குள்ளே ஏன் போகல? பிபிஆர்னு ஒரு பர்மிட் இருக்குல்ல, நீங்களா ஓட்டிட்டு நீங்களா போயிட்டு இருக்கீங்களா?
நிர்வாகம் தான் சார்.
நிர்வாகம் கொடுத்துருக்காங்க.
56 ரூபா டிக்கெட்டு சார்.
உங்களுக்கு ஸ்ரீவைகுண்டம் போகலையா? அது கிடையாது.
இல்லை, எங்களுக்கு கிடையாது சார்.
ஸ்ரீவைகுண்டம் போகணும். இதில் கொடுத்துருக்காங்க. எங்கே யார் சொன்னா? நிர்வாகம் கொடுத்துருக்கு. பர்மிட் கொடுக்குறது நான்
சார்
பர்மிட் நான் தான் கொடுக்குறேன்.
ஃபாலோ பண்ணிக்கிறோம்
ஏங்க ஸ்ரீவைகுண்டம் போகல?
சார். வண்டி இது எக்ஸ்பிரஸ் வண்டி.
என்ன எக்ஸ்பிரஸ் வண்டி?
வண்டி நீங்கள் ஸ்பேர் வண்டி கொண்டு
கீழே போவீங்களா இல்லை மேலே பறந்து போவீங்களா? இல்லை தண்டவாளத்தில் போவீங்களா?
அதுக்கு இல்லை சார், டிக்கெட்டு போட போட்டு அடிக்காங்க.
தண்டவாளத்தில் தானே போவீங்க எக்ஸ்பிரஸ்னா. ரோட்டில் போக மாட்டீங்களா? ஏன் ஊருக்கு போய் பஸ்ஸுனா வண்டியில் மக்களை ஏற்றிட்டு போகிறது தானே இருக்கு.
மேலே சொன்னாங்க, நிர்வாகம் சொல்லுவோம். நாங்கள் பர்மிட் எங்கே சார் கொடுக்குறேன்?
மக்களை ஏற்றிட்டு போகிறது தானே பர்மிட்டு.
நாங்கள் ரெடி சார். நீங்கள் அங்கே சொல்லுங்க. நாங்கள்
பர்மிட்டு ஸ்ரீவைகுண்டத்துக்கு போயிட்டு தான் போகிறது தான் பர்மிட்.
சார். இப்போ எல்லா வண்டியும் நாங்கள் இது வந்து 56 ரூபா டிக்கெட் சார்.
வண்டி பர்மிட் வயலேட் பண்ண
ஆக்சுவலாக எல்லாமே 50 ரூபா டிக்கெட்டு.
அதான் சார் டிக்கெட்டு போடப்பட்டிருக்கு.
இருங்க இருங்க.
என் வண்டிக்கு 56 ரூபா டிக்கெட்
நீங்கள் 56 ரூபா போடுறது 60 ரூபா போடுறதுலாம் இல்லை. நீங்கள் போய் மக்களை ஏற்றிட்டு போக இல்லாமல் சும்மா வண்டியை நேராக போயிட்டு இருந்தால் அங்கே உள்ள அந்த பேசஞ்சர்லாம் ஏறும்.
சார். போகிற வண்டியெலாம் போகும் சார். எஸ்எஃப்எஸ் இருக்குது, உள்ள லோக்கல் வண்டி எல்லாமே போகாதான் சார். இது நம்ம வண்டி பாயிண்ட் சார். அதனால் சரி சார், நீங்கள் சொல்கிறது சரி சார்.
இதெல்லாம் நீங்கள் சொல்கிறத ஏற்றுக்க முடியாது. நீங்கள் சொல்கிறத ஏற்றுக்க முடியாது. பர்மிட் வயலேஷனுக்கு ஃபைன் போட்டு தான் ஆகும். புரியுதுங்களா? பர்மிட் வயலேஷனுக்கு ஃபைன் போட்டு தான் ஆகும்.
இல்லை சார், இல்லை சார், அவங்க நிர்வாகம் கொடுத்த கொடுத்துருக்காங்க.
நிர்வாகம் அந்த இது
அது யார் கொடுத்தாங்கிறத அப்புறம் பேசிக்கலாம்.
சரி சார்.
பர்மிட் வயலேஷனு உருப்படியாக உள்ளே போய் பேசஞ்சர் ஏற்றிட்டு போக மாட்டீங்க. எதுக்கு வண்டி ஓட்டுது? நட்டத்துலையா ஓட்டுறதுக்கு வண்டி ஓட்டிகிட்டு இருக்கு. பேசஞ்சர் ஏற்றிட்டு போக மாட்டீங்களா?
சார், ஏற்கனவே சார் அங்கே திருச்சூர்லேருந்து ஏற்றி தான் வந்துட்டு இருக்கேன் சார்.
ஏங்க ஸ்ரீவைகுண்டத்துக்கு போகல?
சார், எனக்கு சிறுவனது அளவு கிடையாது சார்.
யார் சொன்னது உங்களுக்கு அப்படியே?
எனக்கு மேனேஜ்மெண்ட் நிர்வாகம் அப்படி சொல்லல சார். நான் அவங்க சொல்ல தானே சார் நான் செய்ய முடியும். எனக்குன்னு மேலே அதிகம் இருக்கும்போது அவங்க சொல்ல நான் கேட்க முடியும்.
சரி, அவர் எல்லாருக்கும் சேர்த்தே ஃபைன் போட்டுருந்தான்.
சரி, ஓகே சார். நீங்கள் அதை ஃபாலோ பண்ணி எல்லா வண்டியுமே உள்ளே போடுறேன், எல்லா வண்டியுமே உள்ளே போகிற மாதிரி
அவருக்கும் சேர்த்து ஃபைன் போட்டு நல்லா
சார் நீங்கள் சொன்னால் நாங்கள் போகிறோம்.
பண்ணுவேன்.
நாங்கள் மாட்டோம்னு சொல்ல எல்லா
நீங்கள் சொன்னால் கண்டிப்பாக போயிடுவோம் சார். நீங்கள்
எல்லாரும்
வண்டியும் உள்ள போகிறோம்.
நாளை
அப்படிதான் சொல்லிட்டு இருக்காங்க.
ரைட்டு போக சொல்லுவோம்.
சார், இந்த ஒரு தடவை நீங்கள் என்னை வான் பண்ண நாளை இருந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணிடுவோம் சார்.
வார்னிங்லாம் கிடையாது. வார்னிங்லாம் நிறைய பண்ணியாச்சு. வார்னிங்லாம் பண்ணியாச்சு.
சரி
இப்போ அதனால ப்ராப்பராக ஃபைன் போட்டுருங்க. போட்டுருங்க போட்டுருங்க, எழுதுங்க. ஏன்னா வார்னிங்லாம் பல தடவை சொல்லியாச்சு.
வாரம் பின்னாடி வர போனேன் இவங்களோட சேர்ந்து
நீங்கள் எதுவும் கேட்குற மாதிரி இல்லை. ஸோ அதனால் உங்கள்கிட்ட ப்ராப்பராக வந்து
பிஎம் கடிங்க வண்டி நிப்பாட்டி அடிங்க பிஎம் கடிங்க.
சார்.
நம்மளா படிக்கிறோம் வண்டியை பிஎம் கடிங்க.
சார் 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 நாங்கள் 8-9 வருஷமா நான் ஓட்டிகிட்டு இருக்கேன் சார்.
சார் நீங்கள் ஒரு ரூபாய் வாங்கி கொடுத்தா நாங்கள் பேச முடியும்.
சார் எனக்கு நீங்கள் சொன்னீங்கன்னா நாங்கள் அடுத்து நாங்கள் ஃபாலோ பண்ணிக்கிறோம்.
நாங்கள் எங்களுக்கு
வேறு என்ன
பல முறை சொல்லியாச்சுங்க.
தெரியாது, காலையிலேருந்து அடிக்கோம்.
சார்? நாங்கள் என்ன சார் செய்ய முடியும்? நிர்வாகிகள் உத்தரவு கொடுக்கு, அதுபடி தான் நாங்களும் செயல்பட்டு இருக்கோம். எங்களுக்கு மேலே அதிகாரி இருக்காங்களா சார்?
நிர்வாகம் உங்க ஜிஎம் வந்து
எங்களுக்கு பிஎம் இருக்காங்க, ஜிஎம் இருக்காங்க, எம்டி இருக்காங்க.
உங்க ஜிஎம் வந்து உள்ள போக சொல்லிட்டு தான் சொல்லியிருக்கோம்.
ஆ
அது மாதிரி சொல்லாத ஆளுங்களை ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி என்கிட்ட உறுதி கொடுத்துட்டு போயிருக்காரு.
சரி
பொதுமக்களுக்கு சர்வீஸ் பண்ணுறதுக்கு தான் இந்த டிபார்ட்மெண்ட்லாம் இருக்குது, புரியுதுங்களா? அங்கே வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க பேசஞ்சர்லாம். இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 20 பேர் வந்து மனு கொடுத்துருக்காங்க. ஸ்ரீவைகுண்டத்துக்குள்ள பஸ் வர்றதில்லை, நேராகவே போயிட்டு இருக்கு. பல முறை கொடுத்துமே இது செயல்பட மாட்டேங்கிறாங்க. முறை சொல்லி சொல்லி பார்த்து நீங்கள் வந்து ஸ்ரீவைகுண்டம் செயல்படுறது தெரியல. அதனால சட்ட விதிமுறைகளை செயல்படுத்துறது சரியா வருமான்னு சொல்லுங்க. எக்ஸ்பிரஸ்னா எப்படிங்க? என்ன வண்டி தண்டவாளத்துல எப்படி வருது?
அது நீங்கள் மேலே பேசுங்க, நாங்கள் என்ன சார் செய்ய முடியும்?
நீங்களா என்ன நீங்களா ஒன்று ஓட்டிட்டு நீங்களா ஒன்று போட்டுட்டு போவீங்களா?
நாங்களாம் சார் ஓட்டுதான் வண்டியை, நாங்கள் கிடையாது, நாங்கள் ஓட்டல சார்.
எங்களுக்கு தெரியாத ஒன்றும் இல்லை சார்.
மனுஷனுக்கு தானேங்க போகிறது, மனுஷனை ஏற்றிட்டு போகிறது தானேங்க போகிறீங்க.
கரெக்டு தான் சார். எங்களுக்கு தெரியாத ஒன்றும் இல்லை சார். எங்களுக்கும் இங்கே கவர்மெண்ட் அதிகாரி இருக்காங்க, மேனேஜர் எல்லாமே இருக்காங்க.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. உங்கள் அதிகாரிகள் அனைவரும் இந்த மாதிரி நான் நிறுத்தாமல் போக சொல்லலை, அப்படியெல்லாம் சொல்லவே இல்லை. எல்லா வண்டியும் உள்ளே போக சொல்கிறது தான் சொல்லியிருக்கேன்னு சொல்லி அங்கே டைம் கீப்பரை போட்டு நான் எல்லாம் தயார் பண்ணி வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு.
இல்லை அவங்க எனக்கு அப்படி சொல்லியிருந்தா அன்றைக்கி கண்டிப்பாக போயிருப்பேன் சார்.
அப்படி இருக்கிறது
இல்லை சார், நாங்கள் சொன்னால் வண்டி போவோம்.
எந்த ஆர்டருமே எங்களுக்கு கொடுக்கல சார்.
அந்த என்ன சார் செக்யூரிட்டி
எந்த ஆர்டருமே எங்களுக்கு
ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இல்லை இல்லை
எந்த
சார்.
கொடுப்போம் சார்.
நாங்கள் என்ன சார், நீங்கள் தான் சார், நாங்கள் என்ன சார் செய்ய முடியும்?
எந்த
அவங்க சொல்கிற ஒவ்வொரு நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
எங்களை சார் நீங்கள்
பர்மிட்டு
எங்களோட ஒர்க்கை நாங்கள் அவங்க சொல்லப்படி நாங்கள் கேட்டு வேலை பார்த்துருக்கோம்.
பர்மிட்டு கொடுக்குற அத்தாரிட்டி பர்மிட்டு கொடுக்குற அத்தாரிட்டி நான் தான்.
நீங்கள் எங்களை நீங்கள் பண்ண எப்படி சார்?
எனக்கு தெரியாமல் நீங்கள் ஒரு
சரி சார்.
சார் ஆய்வாளர் செகண்ட் இன்ஸ்பெக்டர் எழுதி கொடுத்துருக்காரு பாருங்க, வண்டியை மறித்து எழுதி கொடுத்துருக்காங்க பாருங்க.
தனி பர்மிட்
என்ன பாருங்க எழுதி வண்டி, அந்த வண்டி உள்ள நேராக போல எழுதி கொடுத்துருக்காங்க.
என்ன எழுதிருக்காரு? ஸ்ரீவைகுண்டத்தில் போவேணாம், ஸ்ரீவைகுண்டத்தில் போவேணாண்ணா,
நம்ம கிடையாது.
ஸ்ரீவைகுண்டத்தில் போவேணான்னு எழுதி கொடுத்துருக்காரா?
இல்லை எங்கள் ஆய்வாளர் தான் எழுதி கொடுத்துருக்காங்க
இல்லைங்க, ஸ்ரீவைகுண்டத்தில் போவேணான்னு எழுதி கொடுத்துருக்காரா?
சார். அது நீங்கள் தான் பேசணும் சார்.
நீங்கள் என்ன எழுதி கொடுத்துருக்காரு?
வண்டி லைனில் இந்த வண்டி போகலாம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதான் நாங்கள் நேராக வந்தோம்.
அதை பார்த்துக்கலாம். பேசஞ்சர் ஏற்றிட்டு போகிறதா இருக்கு. இதுக்கு அந்த பக்கம் போய் ஒரு 2 நிமிஷமோ 3 நிமிஷமோ 5 நிமிஷமோ ஆக போதும். 5 நிமிஷம் போகிறதுனால அங்கே ஒன்றும் பெரிய ராக்கெட் லான்ச் ஒன்றும் நின்று போயிடாது, சரிங்களா? அப்படியே அங்கே நடக்க போகுது எதுவும்
இல்லை அப்படிலாம் கிடையாது சார். நான்
சார் நாங்கள் எங்கள் சேவையை கரெக்டாக செய்கிறோம் சார். சரியா சார்?
மக்களின் சர்வீஸ்
நாங்கள் அடிமுட்ட வேலைக்காரங்க, வேலை பேசுறதுக்கு தானே பார்க்குறோம்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அது யாரோ ஒருத்தர் அவர் எடுத்து வந்து காமிக்கட்டும், அந்த பிரச்சனை சால்வ் ஆகும்.
சரி சார், சரி சார். நீங்கள் நாலு
நீங்கள் இல்லைன்றீங்களே, உங்கள் ஆஃபீஸரோ யாரோ ஒருத்தர் உங்களுக்கு இந்த வேலையில் போவேணான்னு சொல்கிறாரு, அவர் வந்து ஃபைன் கட்டட்டும்.
ரைட் சார், ரைட் சார். ஆ சரி சார். நாங்கள்
வந்து கேளுங்க, நாங்கள் பப்ளிக்கை வச்சுக்கிட்டு இருக்கோம், வண்டியில் வச்சுக்கிட்டு இருக்கு
கொடுத்துருவோம். வெஹிக்கிள், இந்த வெஹிக்கிள் போகல, இந்த வெஹிக்கிள் போகல, இந்த வெஹிக்கிளுக்கு ஃபைன் போடுறோம். ரெஸ்பான்சிபிலிட்டி யாருங்கிறத நீங்களும் உங்கள் எம்டி, உங்கள் ஜிஎம், டிஎம்
சார். எங்களுக்கும் தகவல் வரணும் சார்.
சார்
நீங்கள்
எல்லாரும் பேசி முடிவு.
நாங்கள் கரெக்டு தான் சார்.
வார்னிங் கொடுக்கணும் சார். எங்கள்கிட்ட தகவலே வரல.
சார் அதாவது சார் ஒவ்வொரு ஒவ்வொரு வண்டிக்கும் ஒரு
நாங்கள் இப்போ தான் வாரோம் வண்டியில்.
இதெல்லாம் எல்லாம் சட்ட விதிமுறையை மீறாமல் இருக்கணுங்கிறது உங்களுடைய அடிப்படை
ஒரு
இல்லை எப்படி சார் நாங்கள்
கடமை, புரியுதுங்களா?
இல்லை சார், நான் சொல்கிறேன், நம்ம கொடுத்ததை நாங்கள் செஞ்சுட்டு இருக்கோம் சார்.
நீங்கள் பண்ண தவிர இன்னொரு தவறோட சுட்டி காமிச்சு
ஆ இல்லை, நான் தவறு பண்ணல சார். நாங்கள் தவறு பண்ணலை.
நாங்கள் தவறு பண்ணல சார். நாங்கள் பப்ளிக் வண்டியில் வச்சு எப்படி சார்
நான் தவறு அதை மாதிரி வேணாம்
நிர்வாகம் சொல்கிறத நாங்கள் செஞ்சு வேலை பார்த்துட்டு இருக்கோம் சார்.
தவறு பண்ணுவோம்?
இருங்க.
அவ்வளோ. இதில் தவறு நாங்கள் எந்த தவறுமே நாங்கள் பண்ணலை. எங்களுக்கு கொடுத்த இதை நாங்கள் கரெக்டாக பண்ணிட்டு இருக்கோம் சார்.
நீங்கள் அப்படி நீங்கள் தப்பு பண்ணல, அப்புறம் என்கிட்ட ஆர்கியூ பண்ண வேலையே இல்லை.
ஆமாம் சார், பண்ணலை சார். இல்லை நீங்கள் என்னை ஃபைன் போட சொல்கிறது கஷ்டமாக இருக்குல்ல சார். நாங்கள் என்ன சார் செய்ய முடியும்?
இந்த வண்டிக்கு ஃபைன் போடுவான்.
சரி, ஓகே ஓகே சார்.
அது நீங்கள் பண்ண தவறு இல்லைன்னா நீங்கள் அந்த ஃபைனை கட்ட தேவையில்லை.
சரி
யார் அந்த வண்டியை அந்த ரோட்டில் போக சொன்னாரோ அவர் தானே அதுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி.
சரி, ஓகே
போய் கையெழுத்து போட சொல்லுது எங்களுக்கு.
ஃபைன் கையெழுத்து போட்டு வாங்கிட்டு தான் போனது. இல்லை, நீங்கள் எப்படி நீங்கள் தானே வயலேட் பண்ணியிருக்கீங்க.
ரிசிப்ட் வாங்கி தானே போகிறோம். பிஎம் சொல்லுங்க, வண்டியை பிஎம் வர சொல்லுங்க
வண்டியை நீங்கள் தானே எடுத்து வந்திருக்கீங்க. ஜிஎம் எடுத்து வரல.
சார். அவங்க எங்களுக்கு பெர்மிஷன்
ஜிஎம் வந்து அதுக்கு பிறகு அந்த
சார்.
கொடுக்கலாம் சார்.
பிரச்சனையெல்லாம் ஜிஎம் வந்து பார்க்கணும்.
நீங்கள் எல்லாம் நாங்கள் அவங்க சொல்றதை நாங்கள் செய்ய முடியும் சார்.
எங்களுக்கு கொடுத்த பெர்மிட்ல நாங்கள் ஓட்டிட்டு இருக்கோம் சார்.
எங்கள் பிரான்ச் மேனேஜர் எங்கிட்ட சொல்லலாம்.
ரோட்டுக்குள்ளே உள்ளே போகல,
இல்லை சார், எங்களுக்கு அது அளவு கிடையாது சார்.
நாங்கள் வண்டி எடுத்து போது அவங்க சொல்ல நாங்கள் செய்ய முடியும்.
என் வண்டி கிடையாது.
கிட்ட பேசுற மாதிரி பேசல, நீங்கள் பேசுங்க.
கேரளா நான் உள்ளே போக முடியல சார்.
போட்டு செலன்னு வாங்கிட்டு என்ன பஞ்சாயத்தில் அப்புறம் வந்து பேசுங்க.
நான் எப்படி முதல்ல கையெழுத்து போடணும்? எனக்கு கொடுத்த இதில் தான் நான் செய்கிறேன். இதை நானே எழுதுனா நானே ஒத்துக்கணும் மாதிரி தானே மேடம். கொஞ்சம் பேசுங்க. உங்களுக்கு தெரியாது, லோக்கலில் நீங்கள் இருக்கீங்க மேடம், உங்களுக்கு தெரியும்.
பார்த்து செய்ய மாட்டோம். நாங்களும் வந்து எங்கள் மேலே பழி போட்டு
நீங்கள் போய் அதை உங்களுடைய பிஎம் தானே சொன்னார், அவரை கொண்டாந்து என்கிட்ட பேசுங்க, வாங்கிட்டு போய் கொடுத்துருங்க.
ம் நாங்கள்
ஏங்க ஸ்ரீவைகுண்டத்துக்கு
இல்லை சார்,
இல்லை, ஸ்ரீவைகுண்டம் ஏன் போகல முதல்ல?
பகல் பூரா போவோம் சார், எப்பவும் போவோம்.
டிக்கெட் ஏற்றுறது தானே பர்மிஷன் இருக்கு.
ஆமாம் சார்.
இப்போ டிக்கெட் இல்லாதனால
டிக்கெட் இல்லைன்னு உங்களுக்கு தெரியுமா?
இல்லை சார்,
போய் டிக்கெட் இல்லைன்னாலும் போய் தான் ஏற்றணும், போயிட்டு தான் வரணும். அதுக்கு தானே ரூட் இருக்கு, அப்படி தானே ரூட் இருக்கு.
சரி
ஆமாம் சார்.
இப்படி இல்லாமல் நீங்கள் பாட்டில் வரீங்க.
இல்லைங்க சார், எல்லாம்
இல்லை சார்,
எப்படி உங்களுக்கு எப்படி தெரியாமல் இருக்கும்? எவ்வளோ நாளாக ஒர்க் பண்ணுறீங்க?
சார். இல்லை சார், 2 நாள் சார்.
இல்லை சார், நாங்கள் ரெண்டு பேருமே புதுசு தான் சார்.
எப்படி எவ்வளோ நாள், எவ்வளோ ஆச்சு சர்வீஸ்? எவ்வளோ நாள் ஆச்சு வேலைக்கு வந்து?
எனக்கு 30.
எவ்வளோ நாள் ஆச்சு?
இல்லை, இங்கே எந்த கம்பெனிக்கு புதுசு.
கம்பெனிக்கு இதெல்லாம் இல்லை, ரூட்டு போட்டால் ரூட்டில் கரெக்டாக போய் ஏற்றிட்டு வரணும்.
சரிங்க, இனிமேல் நாங்கள்
பர்மிட் வயலேஷன் ஃபைன் போடுங்க. ஆர்டிஓ நீங்கள் அது பண்ணுங்க. எம்விஐ நீங்கள் போங்க, போங்க போய் சொல்லுங்க, கேட்டு போங்க.
மேடம்.
திருநெல்வேலியை பைபாஸில் போயிட்டு அப்படியே வீட்டுக்கு போயிடுவாங்களா? அப்படியே மதுரைக்கு போயிடுவாங்களா?
பைபாஸ்
பைபாஸ்னு ஒன்று இல்லவே இல்லையே, அப்புறம் எப்படி ரைடு? இந்த ஒரு ஆள் அங்கே பாயிண்ட்ல நிறுத்திட்டீங்கன்னா, அங்கே போய் சொன்னீங்கன்னா அவர் ஒரு இடத்துல நிறுத்திடுவார். நீங்கள் இங்கோட நிறுத்திடுங்க, அடுத்த பையனை போட்டு இப்படியே போட்டாவே இது என்ஃபோர்ஸ் பண்ண ஆரம்பிச்சு சரியாகும். என்ன சரியாகும்? சரி சரி, ஓகே. நீங்கள் என்னங்க இந்த பஸ்ஸா? உங்கள் பஸ்ஸா?
ஆமாம்
ஏன் ஸ்ரீவைகுண்டத்தில் போகல?
10 வருஷம் ஓட்டிகிட்டு இருக்கோம். 10 வருஷம்
10 வருஷமாவே ஸ்ரீவைகுண்டம் போகலையா?
இல்லை, 10 ஆமாம், 10 வருஷமாக தான். இது அந்த வண்டி எப்படின்னா எங்களுக்கு பொறுப்பிட்டு உண்டு. பொறுப்பு தான் நாங்கள் உள்ளே போவோம், ஸ்டேஷன் போவோம். எங்களுக்கு ராஜபாளையம் காம்படிஷன் பண்டிகைக்காக முன்னாடி வந்து மதுரை கோட்டமாக இருக்கும்போது அது வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, ராஜபாளையத்துக்கு போட்டி போட்டு அந்த காம்படிஷன் காட்டி கொடுக்கும்போது நீங்கள் 1 2 3 போங்க சொல்லி அங்கே கொடுத்தாங்க. 10 வருஷம் அப்படி தான் கொடுத்தாங்க.
காம்படிஷனில் போடுறீங்க, இப்போ ரேஸ் தான் போடுறீங்க.
இல்லை, காம்படிஷன்.
ஆமாம் சார், முன்னாடி கொடுத்தாங்க.
பஸ் வந்து இப்போ மக்களுக்கு ஓட்டல, ரேஸ் ஓட்டுறீங்களா?
ரேஸில் இல்லை சார்.
என்ன ஆ?
என்ன மூலம்
என்ன உங்களுக்கு எதுக்காண்டி பர்மிட் கொடுத்துருக்கு?
சரி சார், சும்மா வராம பார்த்துருவாங்க.
எதுக்கு பர்மிட் கொடுத்துருக்கு? நீங்களும் அவரும் போட்டி போட்டுருக்கீங்களா?
போட்டி போட சார்.
நான் திருச்செந்தூர் திருச்செந்தூர்.
ம், திருச்செந்தூர்காரர் தானே? அப்புறம் என்ன நேராக திருச்செந்தூருக்கு டேரெக்டாக போவீங்களா?
இல்லை சார், நான் வடவூர்லேருந்து வரேன்.
பஸ் எல்லாம் இப்போ இனிமேல் ரோட்டில் தான் ஓட்டலாம் முடியுமா, இல்லை வேறு ஏதாவது ஏர்லேயே ஓட்டலாமா?
இல்லை சார், என் வண்டி எல்லா ஸ்டாப்பும் நிற்கும், எல்லா ஸ்டாப்பும் நிற்கும் சார் என் வண்டி.
அப்படியா?
ஆமாம் சார்.
இப்போ இந்த தடவை ஏன் ஸ்ரீவைகுண்டம் போகல?
என்ன சார்?
ஸ்ரீவைகுண்டம் ஏன் போகல
இந்த ஒரு ட்ரிப்பும் போனால் நீங்கள் வரும்போது போனால் போதுன்ட்டுருக்காங்க.
அப்படின்னு சொல்லியிருக்காரா?
ஆமாம் சார், அங்கே 10:15 டைம்.
இது சொன்னவர் வந்து ஹெச்ஆர் பார்க்க சொல்லுங்க, ஃபைன் எழுதிட்டு இருக்காங்க. அவரே வந்து ஃபைன் கட்ட சொல்லுங்க.
இப்படி வாங்க, உள்ள வாங்க.
உள்ள வாங்க சார், பயணம்.